வைரவன் ஒரு முறை காமராஜர் ஐயாட்ட கேட்குறார், ஐயா நீங்கள் ஈஸியாக மனசை அடக்கிடுறீங்க, இதுதான் சாப்பாடு, இப்படி தான் சாப்பிடணும்னு ஒரு முறையாக வாழ்ந்துட்டுருக்கீங்க. ஆனால் என்னால் அப்படி முடியல. மீன் கோழி இதெல்லாம் பார்த்தா சாப்பிடணும்னு தோணுது, அடுத்தவங்க மட்டும் சாப்பிட்றாங்களே, நம்மளால் சாப்பிட முடியலையே, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்ன அப்படி தோணுதியா அப்படின்னு சொல்லி வைரவன் சொல்கிறார். அதுக்கு காமராஜர் என்ன சொன்னார் தெரியுமா? வைரவா, மனசை அடக்கிறது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லைன்னே. மனசை அடக்கணும்னா முதல்ல மனசை அமைதிப்படுத்தணும், நாம் சொல்கிறத கேட்க வைக்கணும்னே. நாம் சொல்கிறத மனசு நம்பாது, ஏன்னா மனசுக்கு உண்மை தெரியும்னே. அந்த மனசை நாம் பொறுமையாக தான் நாம் சொல்லி சொல்லி அதை மாற்றி நாம் நமக்கு பணிய வைக்கணும்னே. உனக்கு ஒரு கதை சொல்கிறேன் வைரவா அப்படின்னு சொல்லி காமராஜர் ஒரு கதை சொல்கிறாங்க. ஒருத்தனுக்கு பயங்கரமான சாப்பாட்டு வெறி, சாப்பாடுன்னா என்னன்னாலும் செய்வான்னே. அப்படி இருக்கிறவனை மனசை அடக்கணும்னு நினைக்கிறான். தன்னோட நண்பர்கள்கிட்ட சொல்லிட்டு, நான் காட்டுக்குள்ளே போய் தியானம் பண்ண போகிறேன், நான் திரும்பி வர நாள் ஆகும்னு சொல்லிட்டு அவன் கிளம்பி போயிட்டான்னே. போனவன் காட்டுக்குள்ளே உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்கிறான். அப்போ அந்த வழியாக ஒரு சாப்பாட்டு வண்டி போகுது. அதை பார்க்குறான். அடடா, என்ன சாப்பாடு போகும்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி அந்த சாப்பாட்டை பற்றியே நினச்சிட்டு இருக்கிறான். உடனே இவனுக்கு வருத்தம், ஐயோ நம்ம அந்த சாப்பாடே நினச்சிட்டு இருக்கோமே, நம்ம மனசை அடக்க தானே வந்தோன்னு சொல்லி மறுநாள் கண்களில் துணியை கட்டிக்கிறான். இனி அந்த சாப்பாட்டு வண்டியை பற்றி யோசிக்கக்கூடாதுன்னு சொல்லி அமைதியாக இருக்கிறான். ஆனால் அடுத்த நாள் அந்த வண்டி போகிற சத்தம், அந்த மாட்டோட சத்தம், அந்த மாட்டோட சலங்கையோட சத்தம் அவன் காதில் கேட்டுச்சுன்னே. அது கேட்ட உடனே இந்த வண்டி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி மனசு மறுபடியும் அந்த சாப்பாட்டை பார்த்து சஞ்சலப்பட்டுச்சு சஞ்சலப்பட்டுச்சு. அதுக்கு அடுத்த நாள் உடனே என்ன பண்ணான் அப்படின்னு சொன்னால், கண்களை கட்டினவன் காதையும் கட்டினான். கடைசியாக அந்த வண்டி கிராஸ் ஆகும்போது அவனுக்கு வாசனை அடிச்சுது. மூக்கில் நல்ல வாசனை, சாப்பாட்டு வாசனை. மறுபடியும் அவன் மனசு சஞ்சலப்பட்டது. அதுக்கு அடுத்த நாள் கண்ணையும் கட்டிக்கிட்டான், மூக்கையும் கட்டிக்கிட்டான், காதையும் கட்டிக்கிட்டான். இப்போ எப்படி போகலான்னு பார்க்கலான்னு சொல்லி உட்காந்துருக்கிறான். ஆனால் அவன் மனசில் இந்த நேரத்தில் இந்த வண்டி போய்கிட்டு இருக்கும்ல அப்படின்ற அந்த எண்ணம் வந்துச்சான். எவ்வளவு மனசு அடக்கணும்னாலும் அவன் முயற்சி பண்ணாலும் அவனால் அடக்க முடியலன்னே. காரணம், அவன் மனசை அவனால் கண்ட்ரோல் பண்ண முடியல. அவன் சொல்கிறத அவன் மனசு கேட்கலன்னே. மனசை முதல்ல அமைதிப்படுத்தி நிதானப்படுத்தி நாம் சொல்கிறத அது நம்பாதுன்னே திரும்பி திரும்பி சொல்லி தான் மனசை நம்ப வைக்கணும். மன வலிமைங்கிறது இதுதான் வைரவா. நாம் மன வலிமையோடு இருக்கணும்னா முதல்ல மனசை அடக்க கற்றுக்கணும்னு சொல்லி காமராஜர் ஐயா அந்த கதை மூலமாக சொல்கிறாங்க. மனசை அடக்க முடியாதவனோட கதையை சொன்னாலும் வைரவனை மனசை அடக்க பழகினாங்க காமராஜர் ஐயா.